உடைய அந்த முகர்வம் பத்துல குடும்பத்துக்காக காரணத்தன்மையுடன் செலவு செய்கிறாரோ கொடுக்கிறாரோ பணத்தை செலவு செய்கிறாரோ அவருக்கு அல்லா வருடத்தினுடைய ஏனைய அல்லாஹ் அல்லாஹுத்தால் அவருக்கு அல்லா ரிஸ்கில வாழ்வாதாரத்தில் அவருடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் ஒரு விசாலத்தை ஏற்படுத்துவான் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்துவான் அந்த தௌசியா அதாவது அல்லாஹு தாலா அதிகமாக வாரி வழங்குவான் என்ற இந்த செய்தியை சொல்கிறார் உண்மையில் இந்த செய்தி இது ஹதீஸ் கிரந்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஹதீஸ் கிரந்தங்கள் நமக்கு தெரியும் அதுல புகாரி முஸ்லீம் திருமதி சாஹிபு மாஜா அபு தாவு இப்படி ஆறு கிரந்தங்கள் போன்று நிறைய அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்கு அன்பார்ந்த உறவுகளே நேர்களே நண்பர்களே இந்த இடத்துலையும் நாம் பார்க்கக்கூடிய விடயம்தான் சங்கைக்குரிய முஃபாரிஸ் ரஷாதி அவர்கள் ஆஷூரா தினம் சம்பந்தமாக வந்த அந்த ஹதீஸ் அந்த தினத்தன்று ஒருவர் தனது குடும்பத்தினருக்கு செலவழிக்கிறதால அல்லாஹூத்தாலா முழு வருடத்துக்கும் அவருக்குரிய வரக்கத்துடைய வாசல்களை திறப்பான் என்ற விஷயங்கள் இருக்குதானே இது சம்பந்தமாக வந்த ஹதீஸை ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொல்ல முயல்கிறது நாங்கள் பார்க்குறோம் இது இந்த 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 இது மாதிரியான அந்த குழப்பங்கள் வருவதற்குரிய அடிப்படையே என்னென்னா நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம் ஹதீஸ் தொகுக்கப்பட்ட அந்த ஹதீஸ்களுக்கு பின்னால் அதனுடைய சட்ட திட்டங்களும் அந்த ஹதீஸுடைய தராதளங்கள் ஹதீஸுடைய நிலைமைகளையும் சேர்த்தே இமாம்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் முழுமையாக அங்கு பதிவு செய்து வச்சிருக்கிறார்கள் இதனால் குறிப்பான சிலாக்கள் இருப்பாங்க அவங்க வந்து அவங்களோட வேலையே சஹான் ஹதீஸாக இருந்தாலும் தாயிஃபான ஹதீஸாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சா அதை எடுக்கிறது பிடிக்கல்லாட்டி விட்டுடுறது இது வந்து இன்றைக்கி நான் பார்க்குறோம் குறிப்பாக இந்த வகாபிச சகோதரர்களை பார்த்தோம்னா வஹாபிச உலமாக்கன்று சொல்லலாம் அவர்கள் ஒன்றை சொல்கிறதுக்கு ஒரு முடிவென்று எடுத்து அது பிதாத்துன்னு சொல்ல நினைக்கிறாங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த இதுகள் அமைக்கிறது அல்லது பிழைகினம்ன்றதாக அமைக்கிறது அப்போ இமாம்கள் அல்லது பதினாலு நூற்றாண்டுகளாக ஒரு விஷயம் நடந்து வந்தால் என்ன பின்னணியில் நடந்து வந்திருக்குன்ற பார்த்து அதை சீர் செஞ்சு அது இருந்தால் அது தவிர்ந்து கொள்ள வேண்டும் இருந்தால் செய்ய வேண்டும் என்ற அந்த கோட்பாடு அந்த நிலப்பாடு இல்லாமல் அடிப்படை உண்டே இவங்களுக்கு இல்லாமல் வந்திக்கிறதால இவங்க எல்லா பேச்சிலையும் எங்கே பார்த்தாலும் ஒரு குழப்பமிக்கிறத பார்க்குறோம் இப்போ முஃபார்சு ரசாது சொல்கிறாரு இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம் அபுதாத் போன்ற இந்த கிரந்தங்களில் இல்லைன்றாரு சரி ஹதீஸாக இருந்தால் அது இந்த புகாரில் தான் வர வேணுமென்ற விதிமொதியொண்டே இல்லை எங்கேயும் என்ன செய்யலாம் ஹதீஸ் கிரந்தங்களில் ஹதீஸ் கிதாபுகளில் எங்கே வந்தாலும் பிரச்சனை இல்லை அதற்குரிய சனது அதுக்குரிய தராதரம் முழுமையாக இமாங்கள் அழகாக அதை வகுத்து தந்துட்டு போய்க்கிறாங்க அழகாக ப எல்லாம் பதிவுலையும் இந்த ஹதீஸை பொறுத்த வரையில் என்ன எழுதிக்கிறான்னு நாங்கள் பார்ப்போம் பொதுவாக இது வந்து இது சம்மந்தம் வந்த எல்லா ஹதீஸ்களும் வந்து பெலஹீனமானது அதில் எல்லாரும் உடன்பாடு பெலஹீனமானது என்ற நிலைக்கு வந்தால் அதுக்கு பிறகு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது பிலஹீனமான பல ரிவாயாத்துகள் ஒன்றோடொன்று சேரக்குள்ள ஒவ்வொன்றும் அடுத்ததை வலுப்படுத்தும் என்ற ஒரு பகுதியும் ஹதீஸ் கலைக்கு உள்ளால் தான் இருக்குது அதை என்று சொல்வோம் ஷாஹிதுன்னு சொல்வோம் இதெல்லாம் ஹதீஸ் கலைக்கு உள்ளால் இருக்குது லாபித் அபு உமர் இப்துல் பர் ரஹ்மஹுல்லா அவர்கள் அல் இஸ்தித்கார் என்ற தனது கிதாபில் இதை பதிவு செய்கிறாங்க இந்த ஜாபிர் ரோட விஷயம் முழுமையாக இதில் பதிவு செய்கிறாள் மண் வஸ் அல மன் வஸ்ஆரா பதிவு செய்கிறாங்க ஜாபிர் அதி அல்லாஹு ஜாபிர் அப்துல்லா அவங்க சொல்கிறாங்க ஜர் ரப்நாஹு கதாளிக்க நாங்கள் இதை அனுபவத்தில் பார்த்துருக்கிறோம்ன்றாங்க வேறு இடங்களில் நாற்பது இடம் இது அனுபவத்தில் பார்த்துருக்கோம்னு சொல்கிறாங்க இப்படி இவங்களோட விஷயம் சொல்லப்பட்டிருக்கு அடுத்ததாக ஹாவில் இமாம்கள் ஹொப்பால்கள் பலர் இதில் பதிவு செஞ்சுக்கிறதை பார்க்குறேன் இமாம் பைஹக் ரஹமகுல்லா அபு மோசால் மதீனி ரஹமகுல்லா அபுல் ஃபதுஇபின் நாசிர் இமாம் இராக்கி ரஹமஹுல்லா இபின் ஹஜர் ரஹமஹுல்லா ஃபில் அமாலி இமாம் சஹாவி ரஹமஹுல்லா இமாம் சுயூத்தி என்று பேரை சொல்லி முடிக்க இயலாத அளவுக்கு எல்லாரும் பதிவு செஞ்சுக்கிறாங்க ஆனால் யாரும் ஒரு பிளகீனமானதை நான் செய்கிறதுக்காக வேண்டிய சாயின்னு சொல்லி யாருமே சொல்ல வர இல்லை இந்த ஹதீஸ்களை தாயிஃபானது என்று சொன்ன தாயிஃபான ரிவாயத்துகளை ஒன்று சேர்த்த இமாம் பைஹக் ரஹா எல்லா ரிவாயத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இந்த எல்லா ரிவாயத்துகளும் எல்லா சனதுகளும் ஒன்றோட ஒன்றை நாங்கள் சேர்த்தோம்டா அது ஒரு வலுத்தன்மையை கொண்டு வந்துடும் என்ற விஷயத்தை இமாம் பைக் ரஹில்லா அழகாக சொல்லி தந்திக்கிறாங்க அது போக வேறு இமாம்கள் பல இடங்களில் கொண்டு வராங்க இந்த த அதாவது இந்த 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 ஹதீஸ்களுடைய வலுத்தன்மையை உறுதிப்படுத்தி அழகாக வழங்கப்படுத்தியிருக்கிறாங்க இது யார் யார் மறுத்தாங்களோ அவங்களுக்கு எதிராக மறுப்பாக கிதாபுகளை ரிசாலாக்கள் தொகுத்திருக்கிறாங்க ஹாஃபில் அபுல் ஃபப்துல் அல் இராக்கி ரஹ்மஹுல்லா அவங்க அல் அல் அய்யா என்ற பெயரில் முழுமையாக தொகுத்திருக்கிறான் இமாம் சுயூத்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஃபப்து தௌசியா ஃபியமி ஆஷூரா இப்படி பலரும் தொகுத்து தெளிவான அழகான நடுத்தரமான விஷயத்தை வழங்கப்படுத்திக்கிறாங்க நான் என்ன சொல்ல வரணும்னா இப்படியெல்லாம் எல்லாம் ஒரு ஹதீஸா இருந்தால் அது பல பல சன சனதுகள்வாயத்துகள் வரக்குள்ள ஒன்று சேர்க்கு சேரக்குள்ள பிலஹீனமாக இருந்தாலும் அந்த பிலஹீனமானவை ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அது வலுத்தன்மை பெறும் அது ஹசன் உடைய அந்தஸ்துக்கு அது வந்துடும் ஹசன் லிதாத்திஹி அல்லது ஹசன் லிகைரிகி என்று ரெண்டு ப பகுதி இருக்குது பல ரிவாயத்துகள் மூலமாக வரக்குள்ள அதுக்கு சொல்கிறது ஹசன் சொல்கிறது அது மக்பூலான ஹதீர் ஏற்றுக்கொள்ளலாம் அமல் செய்யலாம் அது இல்லை எந்த விதமான பிரச்சனையும் அதில் இல்லை இது முதலாவது விஷயம் அடுத்ததாக இந்த ஃபுகஹாக்கள் இதனை அமல் செஞ்சிக்கிறாங்க நிறைய ஃபுகஹாக்கள் இதனை ஏற்று அமல் செஞ்சிக்கிற வேறு விரிவான பகுதி இருக்குது எனவே நான் என்ன சொல்கிற இது மௌதுவானது கட்டப்பட்டது என்று சொல்லி ஹதீஸ் கலைக்கு உரிய யாரும் சொல்ல இல்லை இப்னு தைமியா ரகுல்லா இட்டு இட்டு கட்டப்பட்டது என்று மாதிரி ஏதோ சொன்னார் இ ஜவுசி சொன்னதாக இட்டு எடுத்த ஹரிஸ் எல்லாத்தையும் இட்டு கட்டப்பட்டது என்று சொதில் ஆக அதாவது மும்முரமாக செயற்பட்டு அதுக்குரிய பல விமர்சனத்தை எதிர்கொண்ட ஒருவர் தான் இவர் சொல்லக்கூடிய இப்னு கையம் அந்த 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 ரிவாயத்தை அவர் இபனுக்கையம் வந்து மௌது என்று சொல்கிறதால அந்த ரிவாயத்தை வந்து மௌதுவாகிறது இல்லை அதுக்கு உரியவர்கள் சொன்னால் அது மௌதுவாகும் இவனு கையும் சொன்ன அறிவா மௌதுவானது சொன்னதும் இருக்குது மௌதுன்னு சொல்ல இயலாதது மவுதுன்னு சொன்னதும் இருக்குது அதே போல் யார் சொன்னது இவனுக்கையும் சொன்னது இருக்குது ஆனால் சரதுகள் வந்து பலகீனமானதுன்றால் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க அந்த எல்லாம் இது பலகீனமானது ஒன்றோடு ஒன்று சேர்க்குள்ள அது வந்து வலுப்பெறும் என்றது மிக தெளிவாக அழகாக சொல்லிக்கிறாங்க ஹசன் லிதா ஹசன் லிகைரிகி என்ற ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒரு ஒரு தராதரத்துக்கு இந்த ஹதீஸ் வந்திருக்கிறதால நாங்கள் எத்தனை நூறு ஹதீஸ்களை கொண்டு வந்தோம் கொண்டு வந்தாலும் சரி இந்த இடத்துக்கு வந்தால் ஹசன் லிதாத்திகி அல்ல ஹசன் லிகைரிகி என்று வந்தாலே அது அது வந்து ஏற்க ஏலாது அமர் செய்ய இயலாது இட்டு பொய்யான ஹதிஸு அல்லது பிதாத்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல ஏலவே இயலாது இது நான் சொல்கிற ஒரு விஷயமும் எனக்கு சொந்த விஷயம் இல்லை இதெல்லாம் ஹதீஸ் கலைய தொகு ஹதிசத்த தொகுத்தவர்கள் ஹதீசுடைய சட்டத்திட்டங்களை ஹதீசுடைய தீர்வுகளை தீர்வாக தந்த எல்லாருமே மிக அழகாக நிதானமாக பேசி வச்சிருக்கிறார்கள் எனவே நாங்கள் வந்து ஒன்றாலும் இந்த இப்படியான வீடியோக்களை கேட்டுட்டு எங்களோட மனம் குடும்பத்தை வரல இப்படி ஒன்று இல்லை இட்டு கட்டப்பட்டது என்று சொல்கிறதுக்குள்ளே அதுக்குரிய ஆதாரமே இல்லை தாராளமாக அமல் செய்யலாம் இது பிதத்துமில்லை இட்டு கட்டப்பட்டமில்லை ஹதீஸ் கலையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ் கலையில் அங்கீகரிக்கப்பட்ட உலமாக்களின் ஊடாக இந்த ஹதீத் ஒன்றோடொன்று சேரக்குள்ள தரம் கூடினது என்ற விஷயம் நிறுவப்பட்ட விடயம் எனவே நாங்கள் இந்த அதாவது வகாபிகள் என்று சொல்லக்கூடிய இந்த பித எடுத்ததுக்கெல்லாம் பிதாத்து பிதாத்துன்னு சொல்கிறாங்களே மௌதுனு சொல்கிறாங்களே இதை கேட்டுட்டு வளமையாக இந்த இந்த நாளில் செஞ்சு வரக்கூடியதாக இருப்போம் ஆசூர நாளை பார்த்து சதக்கா செய்வோம் தான தர்மம் செய்வோம் குழந்தைகளுக்கு செலவழிப்போம் மனைவிக்கு செலவழிப்போம் பெற்றோருக்கு செலவழிப்போம் இதை ஒரு நாள் நிறுத்திடக்கூடாது நான் இப்படியெல்லாம் வளமையாக செஞ்சு கொண்டு வரோமோ அது தாராளமாக செய்யலாம் இது மாதிரியான சமூக சமூக வலைதளங்களில் வரக்கூடிய எந்த வீடியோ பார்த்தும் நான் ஒரு நாளும் தடுமாறி போக தேவையில்லை குழம்ப தேவையில்லை தாராளமாக இதுக்கு அனுமதி இருக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைன்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிகொள்வோம் திசாக்கு முல்லா ஹேரன் வஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தூர்